அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 1 ஜனவரி 2005 முதல் அரசூழியர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் தங்களுக்கு தேவையான விடுப்பு மற்றும் பணபலன்கள் சார்ந்த விண்ணப்பங்களை kalanjiyam app மூலமாகவே அப்ளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது சார்ந்து நாம் இந்த வீடியோவில் ஆசிரியர்கள் எவ்வாறு தங்களுக்கான விடுப்புகளை அப்ளை செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு உங்களுடைய மொபைலில் முதல்ல ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நிறைய ஆசிரியர்கள், அரசூழியர்கள் வந்து kalanjiyam ஆப்பை அப்டேட் செய்யாமல் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் செய்து நம்முடைய kalanjiyam ஆப்பை சர்ச் செய்து அது அப்டேட் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்டேட் ஆகலைன்னா அப்டேட் கொடுத்துட்டு ஓப்பன் செஞ்சுக்கோங்க. ஓப்பன் செய்தவுடன் உங்களுக்கு kalanjiyam ஆப்பினுடைய இந்த முகப்பு பகுதி வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் welcome அப்படிங்கிற இடத்துல என்டர் த பின் அப்படின்றது கேட்கும். நம்ம ஆல்ரெடி பின் க்ரியேட் செய்து எல்லோரும் மொபைல் ஆப்பில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அந்த சரியான நான்கிலக்க நீங்கள் உருவாக்கிய அந்த பின்னை வந்து கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு kalanjiyam app வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா மை ஆப்ஸில் நிறைய ஐகான்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா update profile, leave, pay slip, ESR reports, இது மாதிரியாக நிறைய ஐகான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போது நாம் இதில் லீவ் எவ்வாறு அப்ளை செய்வது என்பதை மட்டும் பார்ப்போம். அதற்கு இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஐக்கான் லீவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஐக்கான் காட்டுது. கிளிக் செய்த பிறகு லீவ் ரெக்வஸ்ட், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்கேஷ்மெண்ட் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. என்கேஷ்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்தில் நாம் வந்து இதுவரை சேமித்து வைத்துள்ள இந்த ஏர்ன் லீவ்ஸை பணப்பலன்களாக பெறுவதற்கான அந்த அப்ளை செய்வதற்கான அந்த ஐக்கான். ஸோ இதை வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ லீவ் எப்படி நம்ம அப்ளை செய்வது என்பதை பார்க்கலாம். அதற்கு முதல்ல இருக்கக்கூடிய லீவ் ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் அப்படின்றது இருக்கும். கீழே அப்ளை லீவ், லீவ் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இப்போ நீங்கள் அப்ளை லீவை கிளிக் பண்ணுங்கள். முதல்ல கிளிக் செய்தவுடன் உங்களுக்கு லீவ் டைப் கேட்கும். இதில் அந்த டவுன் ஆரோவை கிளிக் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய என்னென்ன லீவ்ஸ்லாம் இருக்கோ அதை உங்களுக்கு இங்கே வந்து சப்டைட்டிலில் காட்டும். பார்த்தீங்கன்னா கேஷுவல் லீவ், அதாவது CL, child adoption leave, child care leave, compensatory leave, EOL without MC, EOL on abroad, earned leave. So இதுபோல் பார்த்தீங்கன்னா half pay leave, hospital leave, half pay leave, அடுத்து பார்த்தீங்கன்னா leave on full allowance, leave on half allowance, maternity leave, இதுபோல் நிறைய அனைத்து வகையான விடுப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் எந்த விடுப்பை நீங்கள் அப்ளை செய்ய விரும்புகிறீங்களோ அந்த விடுப்பை தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சிஎல் கேஷுவல் லீவ் போடணும் அப்படின்னா முதலாவதாக இருக்கக்கூடிய கேஷுவல் லீவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன்.
செலக்ட் பண்ண பிறகு அடுத்ததாக ஸ்டார்ட் டேட் கேட்கும். அங்கே ஒரு கேலண்டர் மாதிரி இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் வந்து டிஃபால்ட்டாக இன்றைய தேதி காட்டும். நம்ம வந்து ஜனவரியில் சிஎல் போடணும் அப்படின்னா இங்கே இருக்க ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மந்த் ஓப்பன் ஆகிடும். இதில் எந்த நாள் நீங்கள் விடுப்பு எடுக்க விரும்புகிறீங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் டேட் எண்டு டேட்டும் டிஃபால்ட்டாக இங்கே வந்து செலக்ட் ஆகிருக்கு. சப்போஸ் நீங்கள் எண்டு டேட் வந்து 2 நாள் சிஎல் போடுறதா இருந்தால் எண்டு டேட்டில் இருக்க கேலண்டரை கிளிக் செய்துட்டு உங்களுக்கு இப்போ 7ஆம் தேதி சேர்த்து லீவ் போடுறீங்கன்னா 7 வரைக்கும் கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா டோட்டல் பேலன்ஸ் வந்து 12 சிஎல் இருக்குது. டோட்டல் டேஸ் வந்து நம்ம வந்து 2 நாள் அப்ளை பண்ணியிருக்கோம்ன்றது இங்கே காட்டும். சப்போஸ் நீங்கள் ஒரு நாள் போடுறீங்க அப்படின்னா அந்த தேதியை மட்டும் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் தேதி ஸ்டார்ட் டேட்டு, 6ஆம் தேதி எண்ட் டேட்டு. இப்போ அதில் ஃபுல் டேன்னு வந்துடும். சப்போஸ் இதில் ஹாஃப் டே அப்படின்னு போடணும் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஹாஃப் டே மட்டும் எடுக்கிறீங்கன்னா ஹாஃப் டேன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து டோட்டல் டேஸில் ஒன்றுன்னு தான் காட்டும். பட் நீங்கள் இங்கே ஹாஃப் டேன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் டேனா ஃபுல் டே, ஹாஃப் டேனா ஹாஃப் டே. அதற்கு கீழே அட்ரஸ் டூரிங் லீவில் உங்களுடைய லீவின் போது எங்கே இருப்பீங்களோ அந்த முகவரியை கொடுத்துருங்க. லீவ் ரீசனில் கிளிக் செஞ்சிங்கன்னா அதில் ஒரு 4-5 ஆப்ஷன்ஸ் வருது. இதில் பார்த்தீங்கன்னா sick, religious function, personal work, leave travel, construction இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுபோக கீழே பார்த்தீங்கன்னா அதர்ஸ்னு ஒன்று இருக்குது. இதில் நாலுலேயுமே உங்களுடைய லீவுக்கான காரணம் இல்லை அப்படின்னா அதர்ஸ் கொடுத்துட்டு அதில் உங்களுடைய ரீசனை கட்டாயம் என்டர் பண்ணணும். என்ன ரீசனுக்காக லீவ் கேட்குறீங்க அப்படின்றத கொடுத்துட்டு இப்போது இதில் வந்து நம்ம சிஎல் அப்படிங்கிறதுனால எந்த சர்டிஃபிகேட்டும் நம்ம அப்ளை பண்ண போகிறதில்ல. நீங்கள் நேரடியாக வேலிடேட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். சப்போஸ் நீங்கள் மெடிக்கல் லீவ் அல்லது மற்ற ஏதாவது விடுப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா சிஎல் ஆர்ஹெச் தவிர மற்ற எந்த விடுப்பு எடுத்தாலும் நம்ம வந்து அதற்கான டாக்குமெண்ட் அட்டாச் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வேறு எந்த விடுப்பு எடுத்தாலும் இப்போ மெடிக்கல் லீவ் எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் போய்ட்டு அந்த டேட்டை வழக்கம் போல் கொடுத்துட்டு நீங்கள் இங்கே வந்து சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணுறதுக்கானதில் ஆன் பண்ணிக்கணும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். அதே போல் கன்சிடர் ஹாலிடேஸ் ப்ரீஃபிக்ஸ்டு, இது வந்து என்ன விளக்கம் அப்படின்றது முழுமையாக தெரியல. அது தெரியும் பொழுது கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதை குறித்து விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அட்டாச் அப்லோட் ஃபைல் அப்படிங்கிறதுல நம்மளுடைய மெடிக்கல் லீவ் போடுறோம் அப்படின்னா அதற்கான ஃபைலை வந்து நம்மளுடைய மொபைலில் ஜேபேக் ஃபைலாக எடுத்து வச்சுட்டு நம்ம இங்கே இருக்கக்கூடிய பின்னை கிளிக் செய்து அந்த ஃபைலை அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் செய்துட்டு வேலிட் ரிக்வெஸ்ட் கொடுக்க வேண்டும். இவ்வாறாக நீங்கள் வந்து விடுப்புகளை இதில் அப்டேட் செஞ்சுக்க முடியும். இது சார்ந்த மேலும் பல அப்டேட்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து லீவ் அப்டேட் செஞ்ச பிறகு பேக்கில் வந்துட்டு இப்போ லீவ் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத போயிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் நீங்கள் ஜனவரியில் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஜனவரி மாதத்தில் உங்களுடைய சிஎல் நீங்கள் அப்ளை செய்த பிறகு உங்கள் தலைமை ஆசிரியர் அப்ரூவ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தேதியில் அப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, இப்போ 6ஆம் தேதி நம்ம லீவ் அப்ளை பண்ணியிருக்கோம்னா அதுக்கு அவங்க அப்ரூவ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு க்ரீன் கலரில் அப்ரூவ்டு அப்படின்னு காட்டும் ஜனவரி மந்தில். ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த 6ஆம் தேதியில் ரவுண்டில் ரெட் கலரில் காட்டும். ஸோ இதில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பப்ளிக் ஹாலிடேஸ்க்கு வந்து ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் அப்ரூவ்டு நம்ம கொடுத்த லீவ் ரெக்வஸ்ட் வந்து அப்ரூவ் ஆகியிருந்தால் க்ரீன் கலரில் மாறும், ரிஜெக்ட் ஆகியிருந்தால் ரெட் கலரில் மாறும். ஸோ அதே போல் ஆர்ஹெச் விடுப்புக்கு ஒரு கலர், இன் ப்ராக்ரஸ் நம்மளுடைய லீவ் அப்ளிகேஷன் வந்து ப்ராக்ரஸில் இருக்குது அப்படின்னா எல்லோ கலரில் இருக்கும். ஸோ இவ்வாறாக இதிலேயே நம்ம வந்துடைய லீவுடைய ரெக்வஸ்ட்டுடைய ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் வந்து நம்மளுடைய லீவ் அப்ளை செய்யும் வழிமுறை. மேலும் நம்மளுடைய kalanjiyam வலைதளத்தினுடைய மற்ற பல தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.